ஓம் நமச்சிவாய். ஓம் சிவாய நம நம சிவம சிவாய வய நமசி நமச்சிவாய். ஜோதிடம் என்னும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் உள்ள ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய். நாம் இந்த பதிவுல இன்னைக்கு நாம் இந்த பதிவுல இன்னைக்கு சொல்ல போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகர் பிறந்த காலத்துல அவருடைய லக்னம் பலம் இழந்து லக்னாதிபதி பலம் இழந்து இருந்தார்னா அந்த ஜாதகருக்கு நன்மைகள் நடக்காதுங்கிற மாதிரி ஒரு சில பதிவுகளை பார்த்ததா ஒரு சில ஜாதக பலன் கேட்க வந்த அன்பர்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னன்றதை நான் சொல்றேன். அதாவது ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகமா சொல்லுவோம். இது எந்த ஜாதகத்தையும் ஒப்பிட்டு சொல்றது இல்லை, ஒரு உதாரண ஜாதகமா சொல்லுவோம். ஒரு உதாரண ஜாதகமாக கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கடக லக்னத்துக்கான அதிபதி அப்படிங்கிறவரு இங்க சந்திரன். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கெட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது, அதாவது பலம் இழந்துட்டாரு. இவங்க எல்லாரும் கெட்டு போயிட்டு நம்ம பலம் இழந்ததுன்னே சொல்லி பழகி பலம் இழந்துட்டாரு அப்படின்னாக்கா அந்த ஜாதகர் பலம் இழக்கிறது எப்படி? அந்த லக்னாதிபதி பலம் இழக்கக்கூடிய இடம்லாம் எது எது? லக்னாதிபதி லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்தில் நீசம் பெறுவது லக்னாபதி லக்னாதிபதி பலம் இழக்கிறது. அதே போல லக்னாதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடமான தனுசுல இருந்தார்னா ஆறாம் இடத்தில் சந்திரன் மறையிறது பலம் இழக்கிறது அப்படின்னு சொல்றோம். அதே போல லக்னத்திற்கு எட்டாம் இடமான கும்பத்தில் சந்திரன் மறையும் போது பலம் இழக்கிறார்னு சொல்றோம். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் போதும் பலம் இழக்கிறதா நம்ம எடுத்துக்கணும். அப்போ நீசம் பெறக்கூடியது ஒரு பலம் இழக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது ஒரு பலம் இழக்கிறதா லக்னாதிபதி பலம் இழந்துட்டார் சொல்றோம். இந்த லக்னாதிபதி பலம் இழந்துட்டார் அப்படிங்கிறது நீசம் பெற்றாலோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாதானா அப்படின்னா அது மட்டும் இல்லை, லக்னாதிபதியுடன் பாவக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவோ ஐந்தாம் இடம் இல்லாம, அதாவது லக்னத்துக்கு ஐந்தாம் இடமா விருச்சிகத்துல இல்லாம இப்ப எட்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா அந்த பாவ கிரகத்தோட அதாவது பாவ கிரகங்கள் அந்த சந்திரனுடன் லக்னாதிபதி சந்திரனுடன் சேரும்போது சனி பகவான் ராகு கேது போன்ற கிரகங்கள் இணையும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த லக்னாதிபதி மீண்டும் பலம் இழக்கிறாருன்னு தான் சொல்றோம். அப்ப இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எப்போதுமே ஜோதிடத்துல ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
ஒரு பலம் இழந்த கிரகத்தை பத்தி பேசுறோம்னா அதுக்கு மாற்று ஒரு விதி விலக்கு இருக்குன்றதை நம்ம எப்போதுமே எடுத்துக்கணும். இதுக்கு உதாரணமா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு மருத்துவர்கிட்ட போறோம். மருத்துவர்கிட்ட போனதும் அவர்கிட்ட எனக்கு கா அதாவது உடம்பு காய்ச்சலா இருக்கு அப்படின்னு சொல்றோம். உடனே அவர் செக் பண்ணி பார்த்து, ஆமா காய்ச்சலா இருக்கு, ஆமா உங்களுக்கு காய்ச்சல் இருக்குதுதான் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? அப்போ அது கிடையாது. அது அதுக்காக அவரு மெடிசன் எழுதி கொடுக்கணும். அதுபோல லக்னாதிபதி பலம் இழந்துட்டாருன்னு ஒரே வார்த்தையில பலம் இழந்துட்டார், பலம் இனிமேல் கிடையாது. ஜாதகர் இனிமேல் தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரிலாம் பேசிடக்கூடாது, அது கிடையாது. இந்த ஜாதகத்துக்கு அந்த லக்னாதிபதி சந்திரன் பலம் இழந்தாலும் அவர் நிற்கக்கூடிய சாரமாகப்பட்டது குருவின் நட்சத்திரமான விசாகத்துல இருக்காருன்னா, விசாகம் நான்குல இருக்கார் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த சாரநாதன் ஒன்பதுல ஆட்சி பெறுறாரு அப்படி எடுத்துக்கிட்டோம்னாலும் அப்போ லக்னாதிபதிக்கு பலம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். அதே போல லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகமான செவ்வாய் அந்த லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் திக்பட்டு திக்பலம் பெற்று ஆட்சி பெற்றாலும் லக்னாதிபதி பலம் இழக்கவில்லை. ஏன்னா லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் பலம் பொருந்திருக்கார். அதே அவரு லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றாலும் பார்த்தீங்கன்னாக்கா பலம் பொருந்துறார். அதே நேரத்துல லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்திலே பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலே செவ்வாயும் இருக்காரு, சந்திரன் இருக்காரு. அப்படின்னாலும் இந்த லக்னாதிபதி பலம் பெற்றவர். அப்ப அந்த லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த ஒரு ஆட்சி உச்சம் இருந்தாலும் பலம் திக்பலம் பெற்றாலும் பலம்னு சொல்றோம். லக்னாதிபதி வீடு கொடுத்தவர் அதே கடகத்துல போய் நீசம் பெறுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான செவ்வாயும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெறுறாங்க. அப்போ நீச நிலை இருக்கிறது, நீச பங்கமாகும். அப்போ சந்திரன் ஆட்சி பெற்ற பலமாக இருக்கும்போது லக்னாதிபதி பலம் இழக்கவில்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். அப்போ லக்னாதிபதி பலம் இழக்குனா லக்னத்துக்கு பலம், அந்த ஜாதகதாரருக்கு பலம் பொருந்தியதுதான். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகதாரின் லக்னத்துக்கு லக்னாதிபதி எப்போதெல்லாம் கோச்சாரத்துல அந்த கடகராசியில் வந்து ஒரு ஆட்சி பெறுறாரோ, ரிஷபத்துல உச்சம் பெறுறாரோ, அந்த காலகட்டங்கள்ல இவருக்கு நல்லது நடக்கும். உடனே லக்னாதிபதி கெட்டு போயிட்டதுன்னா லக்னமே கெட்டு, அந்த ஜாதகமே கெட்டு போயிட்டதா அர்த்தம் இல்லை. அதே போல அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய காலங்களுக்கு சந்திரன் ஒரு வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு பலம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த குரு பகவான் லக்னத்தில் கடகத்தில் உச்சம் பெற்றாலும் பலம் பொருந்தனதான் அர்த்தம், லக்னாதிபதி கெடலைன்னு அர்த்தம். அதே போல அடுத்தது லக்னம் கெட்டு போயிட்டது, லக்னாதிபதி கெட்டு போயிட்டு லக்னமும் கெட்டு போயிருச்சுன்னா அப்ப அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. லக்னம் கெட்டு போறதுன்னா எப்படி? லக்னத்தில் ஏதேனும் ஒரு பாவகிரகங்கள், குருவோ, இது குரு இல்லை, ராகு, சனி, கேது இது போல ஏதேனும் ஒரு பாவ கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னமும் கெட்டு போயிட்டது அப்படின்னு சொல்றோம். லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டார், லக்னமும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அப்போ அது எந்த விதமான பலன் தரும்? சனி பகவான் ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, சனி பகவான் அங்கே இருக்கார் அப்படின்னா லக்னத்தில் சனி பகவான் இருக்கும்போது அவர் கோச்சார காலங்களில் லக்னத்துக்கு ஏழு எட்டாம் இடங்களில் ஆட்சி பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு பலம் பொருந்தனவராக இருப்பார் அவரோட வீட்டில். அது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கும்போது அந்த லக்னம் பலம் பொருந்தி தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு வீடு கொடுத்தவர் கோச்சாரத்தில் ஆட்சி பெற்ற காலங்கள்ல வராரு. அதே போல அவருக்கு வீடு கொடுத்த, அதாவது சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகமான ஒரு நீசம் பெற்றாலும் அந்த சனி பகவான் கோச்சார காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்க கோச்சாரத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப குரு பகவான் பார்த்தா ரிஷபத்துல இருக்காரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ரிஷபத்துல இருக்கார். அப்ப ரிஷபத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர் நேரா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல இருக்க சந்திரன், நீசம் பெற்ற சந்திரன் பார்த்தா அப்ப லக்னாதிபதி பலம், லக்ன பலமும் அதுல வந்துருது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு விசாக நட்சத்திரத்தில் நிற்கும் போது அந்த ஒரு பலம் வந்துடுது. அப்போ லக்னம் லக்னாதிபதி கெட்டா அந்த ஜாதகர் பெரிய அளவுக்கு வர முடியாது அப்படிங்கிற விஷயம் இல்லை. லக்னம் என்ற புள்ளியையும் நம்ம எடுக்கணும். எல்லாருமே லக்னத்தை மட்டும் லக்னாதிபதி கெட்டவர் லக்னமும் கெட்டு போச்சு, லக்னத்துல பாவகிரகங்கள் இருக்கு, லக்னம். இப்ப லக்னம் நின்ன புள்ளின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப லக்னம் நின்ற புள்ளியாகப்பட்டது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா கடகராசியில இருக்கக்கூடியது விசாகம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அதே நேரத்துல ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இப்போ இந்த ஒன்பது பாதங்கள்ல லக்னத்தோட புள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லக்னத்தோட புள்ளி இருக்கு அப்படின்னாக்கா அந்த அதாவது நம்ம கிரகங்களுக்கு சாரம் எடுக்கிறீங்க, லக்னத்துக்கு எடுக்க முடியல. லக்னத்துக்கும் சாரம் எடுக்கலாம். எடுத்து அந்த பாதம் கொடுத்த லக்ன புள்ளி நின்ற இடம் எதுவோ அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தது அப்படின்னா அந்த லக்னமும் பலம் பெறுதுன்னு தான் சொல்றோம். சரிங்களா? ஏன்னா லக்னம் நின்ற புள்ளி அந்த இடத்துல இருக்கு. அப்போ அதுல குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னாக்கா பலம் பொருந்தி இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னா பலம் பொருந்தி இருக்காரு. அதே நேரத்துல சனி பகவான் உச்சம் பெற்றாலும் பலம் பொருந்தின கிரகம் அப்படின்னு பலம் பொருந்தினது தான் லக்னம்னு சொல்லணும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் பாத்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் லக்னம், அந்த புதன் பகவானின் லக்ன புள்ளி நான்காம் பாதத்தை தவிர, ஆயிலி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தவிர ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள்ல லக்ன புள்ளி நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த புதன் பகவான் அவருக்கு சாரம் கொடுத்த புதன் பகவான் ஏதேனும் ஒரு இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால், அதே நேரத்துல அவர் பாத்தீங்கன்னாக்கா கன்னில கன்னி ராசியில பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திருகோணமா இருப்பார். அதுக்கான பாக இலவெல்லாம் இருக்கும். இதே மிதுனத்துல ஆட்சி பெறுறார். இது போல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த புதன் பகவான் பலம் பெற்று இருக்கிறனால அந்த லக்ன புள்ளி பலம் பெறுது. இந்த லக்ன புள்ளி பலம் பெறும்போது லக்னம் கெடலன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போலதான் எல்லா ஜாதகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய விஷயங்களை லக்னம் கெட்டுருச்சு, லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னா நம்ம எடுத்துக்க கூடாது. இப்போ லக்னத்துக்கு லக்ன புள்ளி அப்படிங்கிற ஒரு சனி பகவானின் பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வருது அப்படின்னா இந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானின் தசாபுத்தி வரக்கூடிய காலமா இருக்குது. அப்போ அந்த காலங்கள்ல சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்று இருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த ஜாதகருக்கு அந்த லக்ன புள்ளி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பலத்துடன் வேலை செய்யும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தோட கணிதம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது அதுல நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால லக்னம் கெட்டு போயிட்டது, லக்னாதிபதி கெட்டு போயிட்டதுனால அந்த ஜாதகம் பலம் இழந்துட்டாரு அப்படின்னு சொல்லி யாரும் எடுத்துக்க வேண்டியதில்லை. அதனால அந்த ஜாதகதாரர்கள் தன்னம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஜாதகத்தில் லக்னம், லக்ன லக்னாதிபதி, லக்ன புள்ளி இதெல்லாம் நம்ம எடுத்து துல்லியமான ஒரு ஆய்வு செஞ்சு பலன் சொல்லும்போது அவர்களுக்கும் நன்மை நடக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா மறுபடியும் சொல்றேன், லக்னாதிபதி சந்திரனா நம்ம வந்து இப்போ சொல்லியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு அடுத்தது லக்னம் கன்னி லக்னமாக எடுத்துக்குவோம். அந்த லக்னாதிபதி ஏழாம் இடத்துல லக்னத்துக்கு ஏழாம் இடமான மீனத்துல நீசம் பெறாருன்னா அப்போ அது கெடுதல், லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அதே லக்னாதிபதி கோச்சாரத்துல இந்த ஜாதகதாரருக்கு, அதாவது கன்னி லக்னத்துக்கு அதிபதியான புதன் பகவான் நீசம் பெற்றாலும் லக்னாதிபதி கெட்டு போயிட்டாலும் அதே கன்னி லக்னத்துக்கு அதிபதியான புதன் பகவான் கோச்சாரத்துல மிதுனத்தில் ஆட்சி பெறும் காலங்கள், அதே கன்னியில ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெறும் காலங்கள் இந்த லக்னாதாரருக்கு நல்லது கண்டிப்பா செஞ்சு கொடுக்கும். அந்த காலத்துல அவர் எடுக்கும் முயற்சிகள் அவருக்கு பெரும் வெற்றியை தேடி கொடுக்கும். லக்னாதிபதி நீசம் பெற்றாருன்னா அப்ப லக்னாதிபதி அவரோட ஆயுள் முழுக்க நீசமா இருக்காருன்னு எடுத்துக்கணும். கோச்சார கிரகங்களை எப்பவுமே கணக்குல எடுத்துக்கணும். கோச்சார கிரகங்கள் எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகதாரரின் ஜனனகால ஜாதகத்துல கோச்சார கிரகங்களும் பயணிச்சு வரக்கூடிய காலத்தையும் கணிதம் எடுத்து சொல்லும்போது அந்த கிரகங்கள் பலம் இழப்பதில்லை. அப்போ அந்த காலத்துல கன்னி லக்னத்துக்கு புதன் பகவான் நீசம் பெற்றாலும் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பெறும் காலங்களில் அவருக்கு புதன் புத்தியோ புதன் அந்தரமோ புதன் சூட்சமமோ இது போல வரக்கூடிய காலங்களை அவர் ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும், நல்ல சுப நிகழ்வுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த காலத்தை கணித்து அதை எடுத்து அந்த காலங்களை அவர் நல்லது செய்யும்போது அவருக்கு அது கெடுபலன் தரது இல்லை. அதனால லக்னமும் லக்னாதிபதியும் பலம் இழந்தால் கெடுதல் என்பதை யாரும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக அவர்கள் உயர்நிலை அடைவார்கள், உயர்நிலை அடைவார்கள், உயர்நிலை அடைவார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால எல்லோரும் லக்னத்தை பலம் இழந்ததை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.